உளவியல் சைக்காலஜி என்னும் சொல்லுக்கு ஏராளமான வரையறைகள் உள்ளன. பழங்காலத்தில் உளவியல் என்பது ஆன்மாவைப் பற்றி பயிலும் அறிவியல் எனக் கருதப்பட்டது. பின்னர் தத்துவ இயலானது உளவியல் என்பது மனம் பற்றி முறையாக ஆராய்தல் என வரையறுத்தது. இச்சொல்லானது மனித நடத்தை பற்றிய அறிவியல், the science of human behaviour என வரையறுக்கப்படுகிறது. போரன், பேரன் 2003 என்பவர் உளவியல் என்னும் சொல்லை நடத்தையையும் அறிவுப்புலச் செயல்பாடுகளையும் விளக்கும் அறிவியல் என வரையறுக்கிறார். உளவியல் என்னும் சொல்லானது சைக்கி, சைக், லோகஸ் என்னும் இரு கிரேக்கச் சொற்களில் இருந்து வந்ததாகும். சைக்கி, சைக் என்றால் ஆன்மா, மனம் அல்லது சுயம், சோல், மைண்ட் ஆர் செல்ஃப் என்றும், லோகஸ், லோகோஸ் என்றால் ஆராய்தல் என்றும் பொருள் கூறப்படுகிறது. மனித நடத்தையைப் பற்றி விவரிக்கும் அறிவியலே உளவியல். மனித நடத்தையின் உள்ளார்ந்த பண்புகளையும் எளிதில் புலப்படக்கூடிய வெளிப்புறப் பண்புகளையும் உளவியல் ஆராய்கிறது. உளவியல் வரையறை. வில்லியம் மெக்டகல், வில்லியம் MC துகல், உளவியல் என்பது மனிதனின் நடத்தை, நடத்தையின் காரணங்கள், நிபந்தனைகள் ஆகியவற்றை பற்றி படிப்பதாகும். குர்த் கோப்கா, குட்கோஃப்கா, ஓர் உயிரி சுற்றுப்புறத்துடன் தொடர்பு கொண்டு வெளியிடும் நடத்தைகளைப் பற்றிய அறிவே உளவியலாகும். எல்ஹுத் எஃப் போரிங், எல்ஹுத் எஃப் என்கிறார். மனிதனின் இயற்கை பற்றி ஆராய்வதே உளவியல். ஆர்.எஸ். வுட்வர்த், உளவியல் என்பது ஓர் சூழ்நிலையில் சம்பந்தப்பட்ட தனிநபரின் நடவடிக்கைகள் பற்றியதோர் அறிவியல். லெஸ்டர் குரோ மற்றும் Alice Crowe, Lester D. Crow and Alice Crow, உளவியல் என்பது மனிதனின் நடத்தை, மனித உறவு முறைகளைப் பற்றி படிப்பதாகும்.